Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் முறைப்படி நடனம் கற்றவர். ரைட் ஃப்ரம் பரதநாட்டியத்திலேருந்து குச்சிப்புடி, கதகளி, அதை தவிர வந்து சினிமா டான்ஸ். அவர் வந்து குழந்தை நட்சத்திரமா சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு மிட் ஏஜ் அப்படிங்கிற அந்த காலகட்டம் வந்த பொழுது, அதாவது மிட் ஏஜ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு டீனேஜுக்கும் ஒரு பெரிய ஆளுக்கும் நடுவுல வரும்ல அந்த காலகட்டம், மீச வளர்ந்தும் வளராம இருந்த காலகட்டத்துல அவருக்கு பட வாய்ப்புகளே வரல. அதாவது சின்ன பையனாவும் நடிக்க வைக்க முடியல, பெரிய ஆளாவும் நடிக்க வைக்க முடியல. அந்த நேரத்துல தான் அவர் கத்துக்கிட்ட நடனம் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. அவர் வந்து தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா சேர்ந்து பெரிய பெரிய நடிகர்களோடெல்லாம் ஒர்க் பண்ணி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அப்புறம் அதுக்கப்புறம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, ஜெய்சங்கர், இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் கொரியோகிராஃபரா இருந்திருக்காரு. அவங்களுக்கு நடனம் கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருந்து அவர் வந்து அந்த கொரியோகிராஃபர்ஸ் அசோசியேஷன்ல மெம்பர் ஆகி பின்னாடி அவரே வந்து கொரியோகிராஃபர் ஆகி டைரக்டர் ஆனதுக்கு அப்புறமும் விருமாண்டி படத்துக்கெல்லாம் அவர் கொரியோகிராஃபி பண்ணாரு. அந்த படத்துல எல்லா பாட்டுமே அவர் தான் கொரியோகிராஃபி. அதில் தான் ஷோபியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ அப்படிப்பட்டவர் அவரு எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. பல விஷயங்கள் அவர் வெளியில சொல்றதே இல்லை. நேத்திக்கு ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அவர் வந்து இவ்வளவு தூரம் அந்த டான்ஸ், அந்த அசோசியேஷன், டான்சர்ஸ் அசோசியேஷன் இருக்குல்ல, அதுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல வந்து தினேஷ் மாஸ்டர் மேல ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த லியோ படத்துக்காக 35 லட்சம் ரூபாய்க்கு மேல ஊழல்ங்கிறாங்க. இன்னும் ஏராளமான பிரச்சனைகள் சொல்றாங்க மற்ற டான்ஸ் மாஸ்டர்லாம். அதுல வந்து குறிப்பா இப்ப லேட்டஸ்டா என்னன்னா, அந்த நடன கலைஞர்களுக்கான சங்கத்துக்கு வந்து புதிய கட்டடம் கட்டணும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்த பொழுது அவர் Kamal சார் சொல்லியிருக்காரு, அவர் மெம்பர் இல்ல, நான் வந்து 15 கிரவுண்டு தரேன், அதுல நீங்க கட்டடம் கட்டிக்கிங்க, நீங்க தேவையில்லாம இடம் வாங்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை மீறி அவங்க இடம் ஏதோ ஒரு டஞ்சன் மாதிரி ஒரு இடத்துல வந்து 3 கிரவுண்டு என்னமோ வாங்கியிருக்காங்க. பாருங்க, ஒருத்தர் வந்து 15 கிரவுண்டு தரேங்கிறாரு, அது வேண்டான்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வேற ஏதோ ஒரு உள்நோக்கம், லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க. நமக்கு வந்து அந்த ஊழல், அந்த குற்றச்சாட்டு அது நமக்கு தேவையில்லை. கமலஹாசன் தான் ஒரு நடன கலைஞர், ஒரு கொரியோகிராஃபர் அசோசியேஷன்ல இருந்தவருங்கிறதுக்காக தன்னோட 15 கிரவுண்டை கொடுக்குறேன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் கமல்ஹாசன். Kamal, சுந்தரம், ரகுராம், அதாவது சுந்தரங்கிறது வந்து பிரபுதேவோட அப்பா. Kamal, சுந்தரம், ரகுராம் இவங்க 3 பேரும் ஒரே காலத்துல தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட வேலை பார்த்தவங்க. அதுல வந்து Kamal தான் ஜூனியர், அவங்க 2 பேரும் கமலோட வயசுல பெரியவங்க. ஸோ ரகுராம்லாம் எப்பொழுதுமே கமலை தான் தம்பியா தான் நினைச்சாரு. அந்த மாதிரியான ஒரு பாண்டிங் இருந்தது. சுந்தரத்துக்கும் கமல்னா ரொம்ப பிடிக்கும். அவர் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்த பொழுது கூட Kamal 50க்கு வந்து ஓடி வந்து அவரும் பிரபுதேவாவும் சேர்ந்து டான்ஸ் பண்ணதெல்லாம் மறக்க முடியாத ஒரு இது. இப்போ கூட விஜய் டிவியில இருக்கு, நீங்க பார்க்கலாம். விஜய் டிவி யூடியூப்ல Kamal 50 ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவும் சுந்தரம் மாஸ்டரும் 2 பேரும் சேர்ந்து ஆடி இருப்பாங்க.
நம்மவர் கமல்ஹாசன் இப்ப வந்து பயங்கர ஹாப்பியா இருக்காரு. எல்லாரையும் சந்திக்கிறாரு. அதே மாதிரி ஒரு எஸ்ஆர்எம் இன்டர்நேஷனல் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸையும் திறந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி செம்மையா பரபரப்பா இருக்காரு. அந்த எஸ்ஆர்எம் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ் அவர் திறந்து வச்சது வந்து பயங்கர சூப்பரா இருந்தது. அந்த வீடியோ பார்த்தேன். அவரை அதுல உட்கார வச்சது, அந்த குழந்தை வந்தது எல்லாமே சூப்பர். அவர் பாட்டுக்கு நான் பயங்கர வேகமா போயிட்டு இருக்காரு. இந்த வெற்றி தோல்வி எதுவுமே அவரை பாதிக்காது. அவர் வந்து லைஃபை வந்து ஒரு பேலன்ஸா எடுத்துட்டு போறவர். ஜெயிச்சாலும் அதை பயங்கரமா தலைக்கு ஏத்திக்கிறது இல்லை, தோத்தாலும் தோண்டு போய் உட்கார்றது இல்லை. லைஃபுங்கிறதே ஒரு பேலன்ஸ் தானே. இது it's a லெவலர்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை ஜெயிச்சா ஒரு தடவை தோத்து தான் ஆகணும். தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதே மாதிரி தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்க முடியாது. இது மாறி மாறி தான் வரும். அதை நமக்கு லைஃப் கற்றுக் கொடுத்துரும் அனுபவத்துல. அதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா செயல்படக்கூடியவர், எப்பொழுதுமே நிதானமா செயல்படக்கூடியவர். அவர்கிட்ட ஒரு வாள் கொடுத்தா கூட அதெல்லாம் தவறான இது, அதை கீழே வையின்னு சொல்றவர். அப்படி தூக்கி கொடுத்து போஸ்ட் கொடுக்கிறவர் கிடையாது. அவரை வந்து மாநிலங்கள் அவை உறுப்பினர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட makkalneedhimaiam தலைவர் கமலஹாசனை விஐடி உடைய வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன், ஜி விஸ்வநாதன், அப்புறம் அவருடைய மகன் ஜி வி செல்வம் ரெண்டு பேரும் நேரா சந்தித்து வாழ்த்திருக்காங்க. அவங்க ரொம்ப கால ஃப்ரெண்டு Kamal சாருக்கு. விஐடி தெரியும் அது எவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி அப்படின்னு. இவரெல்லாம் எம்ஜிஆர் காலத்துல அமைச்சரா இருந்தவர். அப்புறம் ஜெயலலிதா காலத்துல கூட இருந்தார்னு நினைக்கிறேன், 91 96ல. அதுக்கப்புறம் அரசியல்ல இருந்து ஒதுங்கிட்டாரு. இல்ல அப்ப இல்லையா, கரெக்டா ஞாபகம் இல்லை எனக்கு. கூப்பிட்டு விட்டு அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரா, அது கரெக்டா ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மாதிரி அவர்லாம் கமலஹாசனுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம். நடனம் அப்படின்னு சொன்ன உடனே Kamal ரசிகர்களுக்கு கமல்ஹாசனுடைய நடனம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா, கமல்ஹாசன் மாதிரி ஒரு கிரேஸ்ஃபுல்லா டான்ஸ் ஆடக்கூடிய வேற ஒருத்தர் யாருமே கிடையாது. இப்பெல்லாம் வேகமா ஆடுறதுதான் டான்ஸ் அப்படிங்கிறாங்க. அந்த நீங்க மாயா மச்சிந்திரா பாட்டை பார்த்தாலே அதுல எவ்வளவு கிரேஸ்ஃபுல், என்ன எக்ஸ்பிரஷன், என்ன ஒரு கோஆர்டினேஷன் அவருக்கும் மனிஷா கொய்ராலாக்கும், அதை பார்த்தாலே தெரியும். அதுதான் டான்ஸ். அப்படி நளினமா ஆடணும். சும்மா வேகமா ஆடுறதுக்கு பேர் டான்ஸ் இல்ல. முட்டி ஸ்டெப் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ தண்டால் பண்ற மாதிரி, பஸ்கி பண்ற மாதிரி பண்றதுக்கு பேரு டான்ஸ் கிடையாது. அதை தான் நம்ம Kamal ரசிகர்கள் சொல்றாங்க, தலைவரே நீங்க திருப்பி ஆடணும், அந்த ஏஜ் இந்த கேரக்டருக்கு இது வரல அப்படின்லாம் சொல்லி நீங்க ஆடாம இருக்கக்கூடாது. நீங்க சூப்பர் சிங்கர்ல ஆடினது அவ்வளவு சூப்பரா இருந்தது. அவன் அவன் நடந்துகிட்டு இருக்காங்க டான் பாட்டு போட்டு, நீங்க என்னடான்னா ஆடாம இருக்கீங்க. மற்ற நடிகர்களை தான் சொல்றாரு, நமக்கு தெரியும் யார் நடப்பான்னு பாட்டை போட்டு. ஸோ இவ்வளவு நடனம் தெரிஞ்சவர் அதை ஆடுங்க, ஒரு பாட்டை தான் ஆடி விடுங்களேன் அப்படிங்கிறாங்க. சித்தார்த் இப்ப லேட்டஸ்டா ஒரு படம் நடிச்சிருக்காரு. சரத்குமார், தேவயானி, சித்தார்த், 3 BHKவா 2 BHKவா அந்த படத்தோட பேர். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியுடைய அந்த பிரச்சனைகளை சொல்ற மாதிரியான படம். அந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு கனவா இருக்கும்ல, நமக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பெட்ரூமோட ஒரு வீடு வேணும், சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிடில் கிளாஸ் கனவு தானே. அந்த படம் நடிச்சிருக்காரு. அது நல்ல படமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பார்க்குறப்பவே அப்படிதான் தெரியுது. 3 BHK, 3 BHKங்கிறது வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு கனவு தான். 3 பெட்ரூமோட ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து லிவிங் ரூமு, கிச்சனு, 3 பெட்ரூம்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய கனவு. அந்த படம் தான் அது. அந்த படம் ஜூலை 4 ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சித்தார்த்த சரத்குமார், தேவயானி அந்த காம்பினேஷனு. அவருக்கு என்னன்னா ஒரு டைரக்டர் ஆகணும்னு வந்தவர் தமிழ் சினிமாவில் சித்தார்த். அவர் வந்து Maniratnam த்தோட அசிஸ்டண்டா வேலை பார்த்தவர். அதை வந்து சங்கர் சார் பார்த்துட்டு அவரை பாய்ஸ் படத்துல கதாநாயகன் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் அவர் நடிகரானாரு, தயாரிப்பாளர் ஆனாரு. இப்ப இவ்வளவு படங்கள் பண்ணியிருக்காரு. அவரை பொறுத்தவரைய அவர் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு அவருடைய குருநாதர் Maniratnam, இன்னொரு குருநாதரான kamalhaasan இவங்கள்ட்ட போட்டு காமிக்கணுங்கிறது தான் அவரோட ஆசை. ஆனா அது வந்து டைரக்டர் ஆகணும்னு வந்துட்டு ஹீரோ ஆயிட்டாரு. இப்ப டைரக்ட் பண்ணணுங்கிற அந்த இது வந்து என் கையில இல்ல, அது வந்து ஒரு கனவு தான், இன்னும் கனவா தான் இருக்கு, அது எப்ப நடக்கும்லாம் தெரியல, அந்த கனவுல இருந்து ஆனா பின்வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. That is Siddharth for you. Reviewer Panda, அதாவது it is Prashanth, அவர் வந்து ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணலாம். அவர் Maniratnam த்தெல்லாம் பயங்கரமா அட்டாக் பண்றாரு. நேற்றுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, Maniratnam needs to move away from the elite business gang, soul search and become his old self again, or just let a qualified associate take care of story and screenplay and him just directing it. Hope one of the above happens. அதாவது ஒன்று அவர் வந்து சுய பரிசோதனை பண்ணி பழைய ஆளா மாறணும், இல்லைன்னா அவருடைய படங்களுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடு அசோசியேட் வந்து ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டைலாக்லாம் பண்ணணும், இவர் டைரக்ட் மட்டும் பண்ணணும்னு Maniratnam த்துக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. முதல்ல இவர் ரிவ்யூ பண்ணும் பொழுது விஜய் அண்ணே, சரவணன் பெரியப்பா அப்படின்னு அந்த உறவு முறை கொண்டாடுறதை நிப்பாட்டணும். முதல்ல நீ ப்ரொஃபஷனலா ரிவ்யூ பண்ண கத்துக்கோ, அப்புறம் நீ Maniratnam மாதிரி லெஜெண்டுக்கெல்லாம் பாடம் எடுக்கலாம்.